ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசி இருக்கக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள், அதாவது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 12 ராசிக்காரர்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும். அப்படி வெவ்வேறு விதமான குணங்கள் அடிப்படையில் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரங்க குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உதவக்கூடிய நபர்களாகத்தான் இந்த மீன ராசிக்காரங்க காணப்படுவாங்க. அப்படி உதவியை பெற்று கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை உதாசனப்படுத்தி சென்றாலுமே அதை பற்றி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் அடுத்தடுத்த வேலைகளை கவனிக்கக்கூடியவர்களாக தான் மோஸ்ட்லி இந்த மீன ராசிக்காரங்க காணப்படுவாங்க. இது மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. 12 ராசிகளில் நிறைவான ராசியாக மீன ராசி வருது. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால் தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவராகவே இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க. இவங்களால் கெட்டவங்க அப்படிங்கிறது யாருமே இல்லை. இவங்களால் பலன் அடைஞ்சவங்க தான் ரொம்ப அதிகம். மீனராசிக்காரங்களின் பலம் இவர்கள் நல்லவராக இருப்பது தான். பலவீனம் இவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பது மட்டுமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதனாலேயே வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்திருப்பாங்க. இருந்தாலும் இது நாள் வரைக்குமே இப்படியே இருந்துட்டேன், இனியும் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் என்று கூறுவாங்களாம். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு உதவிக்கென்றே பிறந்தவங்க. மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவுவாங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரர்களாகவே இருப்பாங்க.
மனசாட்சிக்கு ரொம்பவே கட்டுப்பட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலரும் மீனராசிக்காரர்களாக தான் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி. மேலும் ஏற்ற நிறம் மஞ்சள். இவர்கள் தங்களுடைய 27வது வயதிலிருந்து முன்னேறி 40 வயதுக்குள்ளே வீடு, மனைவி, மக்கள் என செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் இவங்க முக்கியமாக கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி நினச்சிட்ருப்பீங்க, அந்த காரியம் இப்போ நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மீன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் உறவினர்களிடம் உரசல் ஏற்பட்டாலுமே அதை சாமர்த்தியமாக சரியாக செய்வதால் நிம்மதிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது, விட்டு கொடுத்து போவதும் நல்லது. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்போடு படிப்பில் கவனத்தை செலுத்தினால் பெற்றோர்களுக்கு மன அமைதி உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் சிறப்பான நிகழ்வுகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் முதல் கட்டத்தில் பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருந்தாலுமே அடுத்தடுத்த வாரத்தில் வருமானங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். சிலர் நகைகள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பாங்க. பண பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க தயக்கம் காட்ட மாட்டேங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையுமே வாங்கி கொடுத்து வீட்டில் இருக்கவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக வச்சுருப்பீங்க. தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாத நிலை கூட உண்டாகும். இன்னும் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கடுமையான விரதத்தை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்வீங்க. அலுவலகத்தில் சிக்கல்கள் அப்படிங்கிறதும் சிரமங்கள் இருந்தாலுமே மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பால் அதை தாண்டி வருகின்ற நிலை உண்டாகும். சக ஊழியர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக பணியிடத்தில் வேலைகளை செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செய்யுங்க. யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு சொற்களையும் பயன்படுத்தாதீங்க.
ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பால் உங்களுக்கு அந்த விதமான சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். அப்போ நீங்கள் சூதானமாக இருந்து பிரச்சனைகள் எதுவும் வராத அளவுக்கு ஏதாவது நிதானமாக இருந்துட்டு போங்க. எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் மாத இறுதிக்கு மேலே அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. பொறுப்போடு வேலையை பாருங்கள். வியாபாரமும் தொழிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையில் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டி இருந்தாலுமே மறைமுக பிரச்சனைகள் இருந்தாலுமே பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. அதனால் கவலைப்பட வேண்டாம். மேலும் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் வரவு செலவு கணக்குகளில் அலட்சியமாக நடந்து கொள்ளாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயம், முதலீடு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப பொறுப்போடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மீன ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கையில் காசு பணம் தங்கும். தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகப்படியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் அடைகின்ற சூழ்நிலை உண்டாகும். பதவி மாற்றம், இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு ஏற்ற மாற்றமாக, அதாவது நீங்கள் நினச்சபடி இடமாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 7, 9, 11, 13. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3, 8, 5, 7. சந்திராஷ்டம நாட்கள் 25, 26 அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனை வழிபட்டு வர நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் பாராயணமாக தினமும் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் அங்கையர்கண் அம்மையை போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் பாராயணம் செய்துட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளும் தீருங்க. ஸோ நம்பிக்கையோட முக்கியமாக மீனாட்சி அம்மனை நம்பி இப்படி ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மீனராசிக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. அதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.